அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய ரமலான் மாதத்தில் இருக்கோம். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான் மூமின்களை பற்றி. மூமினூன் அப்படிங்கிற சூறாவில் இருபத்தி மூணாவது அத்தியாயம் வரிசையாக பேசிக்கிட்டே வரான். முதல் வசனத்தில் இந்த முதல் வசனம் மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு முதல் வசனம் இருக்கு. அதுக்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் அவர்கள் அவர்களுடைய தன்மையை பற்றி, எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் தொழுகையில் பணிவை கடைபிடிப்பார்கள் அப்படிங்கிறான் ரெண்டாவது வசனத்தில். மூணாவது வசனத்தில் அவர்கள் வீணானவற்றை விட்டு விலகி இருப்பார்கள். வீணான விஷயம்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை பார்க்கறது அல்லது ஒரு விஷயத்தை கேட்கறது, ஆடியோவாக கேட்கறது அல்லது ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம். இந்த மூணு இதுலையுமே நம்ம செய்யக்கூடிய விஷயம் நமக்கு இந்த துனியாவிலையும் சரி மௌத்துக்கு பிறகும் சரி பயனளிக்காமல் இருக்கும், யூஸே இருக்காது. ஒரு விஷயத்தை ஒரு ஆடியோவை கேட்குறோம், ஒரு மனிதர் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், அல்லது ஒரு யூடியூப்ல ஒரு விஷயத்தை பார்க்குறோம், டிவியில் ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அதை பார்க்கறதுனால நமக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய உலக வாழ்க்கையிலையும் சரி, மறுமைக்கு மௌத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கையிலையும் சரி எந்த யூஸுமே இருக்காது. முழுக்க முழுக்க பயனற்றதாக இருக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம். அதுதான் வீணானது. ஒரு நபர் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறாரு, நம்மளும் பேசுகிறோம் அப்படிங்கிற இடத்துல ஒன்று பேசுகிறவருக்கு அந்த விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், பயனுள்ளதாக இருக்கணும், அல்லது அதை கேட்குறவருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டுமே இல்லை. இதை கேட்கறதுனால கேட்குற வரைக்கும் யூஸ் இல்லை, சொல்கிறதுனால சொல்கிற வரைக்கும் யூஸ் இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் வீணான விஷயம். ஒரு ஆடியோவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கட்டும், அது நமக்கு பயனுள்ளதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். பயன் இல்லை அப்படின்னு சொன்னால் வீணானது தான் அது. அந்த விஷயத்துலேருந்து விலகி இருக்கக்கூடிய மனிதர்கள் மூமின்கள் தான் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான். அதனால வீணானவற்றை விட்டு விலகி இருக்கக்கூடிய மனிதர்களா அல்லாஹ் வந்து என்னையும் உங்களையும் ஆக்குவானா என்று அல்லாஹ்ட்ட கேட்டவனா இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.